வணக்கம். Dina Kuyil செய்திகள். சாயல்குடியில் விஷவாயு பரவியதாக பொதுமக்கள் பீதி. சாயல்குடி பேருந்து நிலையம் அருகே திடீரென விஷவாயு பரவுவதாகவும் சிலர் மயக்கமடைந்ததாகவும் பரவிய செய்தியால் அப்பகுதி பொதுமக்கள் தங்கள் வீட்டை காலி செய்து ஓட்டமெடுத்தனர். இதனை அடுத்து சாயல்குடி பகுதி முழுவதும் விஷவாயு பரவுவதாக வதந்தி ஏற்பட்டது. உடனடியாக சம்பவம் அறிந்து அந்த பகுதிக்கு வந்த சாயல்குடி தீயணைப்புத்துறை மற்றும் சாயல்குடி காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்டனர். காவல்துறையினர் விசாரணையில் அங்குள்ள மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி அருகில் பல காலங்களாக பயன்பாடு இல்லாத நிலையில் கிடந்த குளோரின் வாயு சிலிண்டரில் வாயு கசிவு ஏற்படுவதாக தெரிந்துள்ளது. இதனால் வாயு கசிவு காற்றில் கலந்து அப்பகுதி முழுவதும் பரவியதால் பலருக்கு மூச்சு திணறல் ஏற்பட்டு மயக்கமடைந்துள்ளனர். உடனடியாக சாயல்குடி தீயணைப்பு மற்றும் மீட்புத் துறையினர் சாதுரியமாக செயல்பட்டு இரண்டில் இருந்து வெளிவந்த வாயு கசிவை நிறுத்தினர். இந்நிலையில் அங்கு குடிநீர் குழாய் பராமரிப்பு பணியில் ஈடுபடும் மாரிமுத்து என்பவர் கூறும்போது, குழாய் பராமரிப்பு பணியில் ஈடுபட்டு கொண்டிருக்கும் போது அங்கு ஒரு பாம்பு வந்ததாகவும் பாம்பை அடிக்க முயற்சி செய்யும் போது எதிர்பாராத விதமாக பயன்பாடாக இல்லாமல் கிடந்த சிலிண்டர் மீது பட்டதாகவும் அதிலிருந்து வாயு கசிவு ஏற்பட்டதாகவும் கூறினார். இதனை அடுத்து தீயணைப்பு மீட்புத் துறையினர் இணைந்து சாயல்குடி பேரூராட்சி தூய்மை பணியாளர்கள் வாயு கசிவு ஏற்பட்ட சிலிண்டரை பாதுகாப்பாக ஊருக்கு வெளியே அப்புறப்படுத்தி வாயு கசிவு ஏற்பட்ட சிலிண்டரை செயலிழக்க செய்தனர்.
அந்த குடிநீர் விநியோகம் சுத்திகரிப்பதற்காக பயன்படுத்தப்படக்கூடிய
சாயல்குடி அரசு ஆரம்ப சுகாதார நிலையம் மற்றும் மகப்பேறு மருத்துவமனை உள்ள இடத்தில் விஷவாயு பரவுவதாக ஏற்பட்ட வதந்தியால் அந்த பகுதியில் பெரும் பரபரப்பும் பீதியும் ஏற்பட்டது.
இந்த பழைய முன்னாடி உள்ள சந்து நான் சொல்லும்போது பேசக்கூடாது.
சாயல்குடி ஆரம்ப சுகாதார நிலையம் பக்கத்தில் அமைந்துள்ள நீர்நிலை தொட்டியினுடைய சுத்திகரிப்பு பக்கத்தில் இருக்கிற தண்ணி விநியோகம் பண்ணுற இடத்துல பல ஆண்டுகளுக்கு முன்னாடி கிடந்த சிலிண்டரு இப்போ வந்து குளோரின் போடுறாங்க. அதுக்கு முன்னாடி சிலிண்டர் தான் யூஸ் பண்ணாங்க. அந்த பழைய சிலிண்டர் வந்து ஓப்பன் ஆகி மக்களுக்கு அந்த கேஸ் வீக்கானதுனால பொதுமக்களுக்கு நிறையா பாதிப்பு ஏற்பட்டு நிறைய பேருக்கு மூச்சு திணறல் ஏற்பட்டு பொதுமக்கள் எல்லோரும் அங்கங்கே அலறி ஓடியாந்தாங்க. அதை பார்த்து ஓடியாந்தாங்க. வணிகர்கள்லாம் கடையடைச்சிட்டாங்க. அது என்னன்னு சொல்லி நாங்கள் போய் பார்க்கும்போது தீயணைப்புத்துறை வந்தாங்க. வந்து துரிய நடவடிக்கை எடுத்தாங்க. அதனால் பொதுமக்களுடைய தேவை பூர்த்தி செய்யப்பட்டது. இருந்தாலும் இனிமேல் இது மாதிரி ஒரு தவறு நடக்காத அளவுக்கு நிர்வாகம் சரியான நடவடிக்கை மாதிரி தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறேன்.
ஐயா, உங்க பேரு?
கண்ணன், டெய்லர், சாயல்குடி.
இப்போதைக்கு மைல்டாக இருக்குது, கொஞ்சம் கூட படுத்துருக்காங்க. பார்த்து சேஃப்டி வெஹிக்கிள் மட்டும் தாங்க.